நம்ம Rajini சார் தற்போது Coolie திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. Lokesh Kanagaraj இயக்கத்துல அனிருத் சருடைய இசையில உருவாகும் இந்த படத்துல Rajini சாருடன் இணைந்து Nagarjuna, Sathyaraj, ஷௌபின் ஷாகிர் அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடிச்சிருக்காங்க. தற்போது இந்த படத்துடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. அநேகமாக அடுத்த ஆண்டு ஜூன் அல்லது ஆகஸ்ட் மாதம் இந்த படம் திரையில வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த படத்தை தொடர்ந்து Rajini சார் மீண்டும் நெல்சனுடைய இயக்கத்துல ஜெயிலர் 2 திரைப்படத்துல நடிக்க இருக்காரா. கடந்த ஆண்டு வெளியான ஜெயிலர் திரைப்படம் நம்ம Rajini சாருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு அழைச்சி சென்றது. சோ அதனை தொடர்ந்து தற்போது ஜெயிலர் 2 படத்துல நடிக்க ஆர்வமாக இருக்காரு. இது Rajini சாருடைய 172வது படமாக உருவாக இருக்கு. விரைவில் இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில ஜெயிலர் 2 படத்திற்கு பிறகு நம்ம Rajini சார் நடிக்க போகும் படத்தை பற்றிய தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது நம்ம Rajini சாரை அதன் பின்பு எந்த இயக்குநர்கள் இயக்க போறாங்க அப்படின்னு ரசிகர்களுமே ஆவலுடன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில Rajini சார் அடுத்ததாக வெங்கட் பிரபு இயக்கத்துல ஒரு படத்துல நடிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டது. நம்ம விஜய் சாருடைய கோட் படத்தை இயக்கிய வெங்கட் பிரபு Rajini சாரிடம் ஒரு கதை சொன்னதாகவும் Rajini சாருக்கு அந்த கதை பிடித்து விட்டதாக பேசப்படுது. அதே போல நம்ம Rajini சார் மணிரத்னம் மற்றும் மாரி செல்வராஜிடமுமே கதை கேட்டிருக்காரு. சோ இந்த தகவலுமே தற்போது சோஷியல் மீடியாக்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ கூடிய விரைவிலேயே Rajini சாருடைய அடுத்தடுத்த படங்களின் அறிவிப்புகளுமே வெளியாக இருக்கு. இது போன்ற நம்ம Rajini சாரை பத்தி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.